ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சுவையான ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செய்து குழந்தைகளுக்கு லஞ்சுக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா ஒரு சாதம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் ஒரு பெரிய டம்ளரில் பாசுமதி அரிசி எடுத்துருக்கிறேன். அதாவது 300 கிராம் அரிசி இருக்கும். ஒரு பவுலில் இந்த பாசுமதி அரிசியை கொட்டிடலாங்க. பாசுமதி அரிசியில் தான் செய்யணும்னு இல்லைங்க. நம்ம வீட்டில் எப்போவும் பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசியில் கூட இந்த தக்காளி சாதம் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்ட பிறகு லைட்டாக பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவிடுங்க. அரிசி உடையாமல் இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு பிசைஞ்சு ஒரு 2-3 முறை கழுவி தண்ணியை வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி அரிசி உடையாமல் லைட்டாக கழுவி தண்ணியை வடிகட்டிடுங்க. வடிகட்ட பிறகு இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். அரிசி நல்லா ஊறினா தான் சாப்பாடு நல்லா ஆகும். இப்போ 20 நிமிஷம் ஊறிடுச்சு. அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு குக்கரில் இந்த அரிசியை சேர்த்துடலாம். ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த அரிசியெல்லாம் குக்கரில் சேர்த்துட்ட பிறகு இந்த பாசுமதி அரிசிக்கு எப்போவுமே ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. நான் 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்ட பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு. அதோட இந்த சாதம் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வர்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்துட்ட பிறகு மூடி போட்டுடுங்க. மூடி போட்டுட்ட பிறகு வெயிட் போட்டுடுங்க. 2 விசில் விட்டுட்டு 3 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுட்டு அடுப்பு அணைச்சிடுங்க. இப்போ 2 விசில் 3 நிமிஷம் விட்டாச்சு. இப்போது ப்ரெஷரும் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா அரிசி நல்லா வெந்திருக்குது. இப்போ இது வந்து ஒரு தட்டில் போட்டுட்டு ஃபேன் கடியில் வச்சு நல்லா ஆற விட்டுடலாங்க. அந்த மாதிரி ஆற வச்சு தான் நான் வந்து இந்த சாதத்தை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் சாதம் உதிரி உதிரியாக ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ தக்காளி சாதம் செய்திடலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனை எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் வந்து கடுகு, சீரகம், உளுந்து தாளிச்சிடலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். 3 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இது ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வதக்கிக்கலாம். அதாவது பாதி அளவு வதங்கணும்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிடலாம். இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிடலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நான் 4 பெரிய தக்காளி வந்து இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி மசிஞ்சு வரணும். அது வரையும் வதக்கிக்கணும் நம்ம. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துடுறேன். இப்போ இதோட இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. நம்ம ஏற்கனவே சாதத்துக்கும் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் கரெக்டான அளவு பார்த்து சேர்த்துக்கணும். பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதோட கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படியே வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி தக்காளி சாதம் செய்யும்போது தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. நம்ம ஊற்றுற எண்ணெயிலே நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வரணும். அப்போ தான் வந்து தக்காளி சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வடித்து வச்ச சாதத்தை இதோட சேர்த்துடலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்ட பிறகு இந்த சாதம் உடையாமல் அப்படியே கலந்து விட்டுடலாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பசங்க வந்து வெரைட்டி ரைஸ் தான் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி வாரத்தில் 2 நாளைக்கு கூட செய்து கொடுக்கலாங்க. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு வச்சு கொடுக்கலாம், சைடிஷாக முட்டை வேக வச்சு கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கறி மசாலா எதுவும் சேர்க்காம ஈஸியாக சிம்பிளாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைகள் கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி விட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.